Hi guys, welcome to Big Topic. நேற்று ஈரோட்டில் விஜயமங்கலத்தில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் பேசின ஸ்பீச் அப்படிங்கிறது படு வைரல், மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனமாக்கப்பட்டுட்டு வருது. எதுக்காக அப்படின்னா, திமுகவை திட்டினா திமுக நபர்கள் விமர்சனம் பண்ணாமல் இருப்பாங்களா? பண்ணதான் செய்வாங்க, பண்ணட்டும், அது நடக்கிற விஷயம் தான், காமனாக ஒன்று. சரி, ஓகே. இப்போ திமுக நபர்கள் விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. திமுகவை திட்டுனாலே வந்து நான் விட மாட்டேன், திமுகவை திட்டுனா நான் விஜய்க்கு எதிராக வந்து நிற்பேன் அப்படின்னு வந்து நிற்கிறார் ஒருத்தர். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இதை பற்றி. திமுக விஜய் ஏதாவது பேசினாருன்னா பாருங்களேன், டெஃபினட்டாக இவர் வந்து நிற்பார் அப்படின்னு. திமுக நபர்கள் யாராவது முக்கியமான நபர்கள் யாராவது வருவாங்கன்னு தான் நினச்சிருப்பீங்க. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, வருவாருங்க. யார் அப்படின்னா நம்ம தமிழ் தேசிய பிள்ளை, மான தமிழனின் தம்பி அண்ணன் சாட்டை துரைமுருகன். அவர் வந்து நிற்பார். திமுக ஒண்ணுன்னா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு நிற்பார். இப்போ வந்துட்டார்ல, நேற்று விஜய் பேசுனதுக்கு அப்புறமா முரட்டு முட்டு கொடுக்க வந்துட்டார்ல திமுகவுக்கு. சரி, ஓகே. இப்போ திமுகவை நம்ம விமர்சிக்கிறோம், திமுகவை எதுக்குறோம், நம்மளோட அரசியல் எதிரி திமுக, நம்ம அதனோட அரசியலை பயணிச்சு போயிட்டு இருக்கோம். ஆனா நீ என்ன பண்ணாலும் நான் உன்னை விட மாட்டேன், நான் திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுப்பேன் அப்படின்னு நிக்கிறவங்க பார்த்தோன்னா திமுக ஊப்பிகளாக தான் இருப்பாங்களா நம்ம பார்த்துருப்போம். ஆனா இங்க மாற்றுக் கட்சியை சேர்ந்த முக்கியமான நபர்கள் திரு சீமான், அதுக்கப்புறமா சாட்டை துரைமுருகன், இவங்க எல்லாருமே விஜய் எதுக்கு முக்கியமான காரணம் திமுக விஜய் திட்டுறாருங்க. அப்பெல்லாம் திட்டுனா நாங்கள் விட மாட்டோம், ஆயிரம் தான் இருந்தால் அது எங்களோட பங்காளி கட்சி, நாங்கள் கலைஞர் அவர்கள் மேலே ஆயிரம் விமர்சனத்தை வைப்போம், பெரியாரை திட்டுவோம், ஆனால் மற்றவங்க யாராவது அவங்களை திட்டுனா நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு வந்து நிற்கிறாரு சாட்டை துரைமுருகன், சீமான், இவங்க எல்லாருமே. இப்போ வந்துட்டார் அண்ணன் சாட்டை துரைமுருகன். முரட்டு மட்டும் கொடுக்கணும்ல. என்னதான் வந்து விஜய் அவர்களை வந்து நம்ம எதிர்த்து பேசினாலும் வந்து நம்மளுக்கு பேரும் புகழும் கிடைக்காது. ஆனால் இதை வச்சு நம்ம ஒரு அரசியல் பயணத்தை தேடிக்குவோம், அரசியல் லாபத்தை தீட்டிக்குவோம் அப்படின்னு திமுக கிட்ட ஏதாவது வாங்கியிருப்பாங்க, இல்லாமலாம் கிடையாது. அதுதான் பல குற்றச்சாட்டை வச்சுட்டு வருது. சரி, ஓகே. அப்படியே அண்ணன் சாட்டை துரைமுருகன் வீடியோ போட்டாப்ல. நானாவது அந்த மாநாட்டுக்கெல்லாம் போயிட்டு, அது பொதுக்கூட்டம் கிடையாது, மாநாடுன்றது தெரியும். அந்த மாநாட்டை பேரில் நடந்ததுனால தான் வயித்தெரிச்சல பேசிக்கிட்டு திரியிறாங்க இந்த குரூப்பு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மாநாட்டுக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து வீடியோ பேசி எடிட் பண்ணி பார்த்தோன்னா போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி ஆயிடுச்சு நைட்டு. நம்மளுக்கு அவ்வளோ டைம் எடுத்துக்குது டிவிகே சார்பாக நம்ம போடுறதுக்கு. ஆனால் இந்த சாட்டை துரைமுருகன் ப்ளஸ் வந்து திமுக நபர்கள் இருப்பாங்களே, இவங்க எல்லாருக்குமே வந்து வீடியோ போடுறதுக்கு அவ்வளோ டைம்லாம் கிடையாது. விஜய் பேசி முடிச்சுட்டு அவர் கோயம்புத்தூர் கூட போயிருக்க மாட்டார், அப்படியே வீடியோ இறக்கிடுவாங்க. அப்பவே பார்த்தோன்னா வீடியோ போட்டுருவாங்க. இவங்களோட வேலையே அதுதான், விஜய் நோட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. விஜய் அவர்கள் எங்கே வர்றாரு, கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தோன்னா இறங்கிட்டாரு, அங்கிருந்து வந்து காரில் புறப்பட்டாரு, விஜயமங்கலம் டோல் பிளாசாவுக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறமா அந்த மாநாடு நடக்கிற பிளேஸுக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறமா அங்கிருந்து கார்ல இருந்து டோரை திறக்கிறாரு, கண்ணாடி இறக்குறாரு, காலை கீழே வைக்கிறாரு, எழுந்திருக்கிறாரு, நடக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா வாட்ச் பண்ணுவாங்க. பனையூர்லேயே வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ விஜய் எங்கே போனாலும் பார்த்தோன்னா அதுக்கு வாட்ச்மேன் வேலை பார்க்குறது இவங்க தான். எங்கே த எங்கே வர்றாரு, எந்த இடத்துல ஸ்டெப் வைக்கிறாரு, அவர் இந்த ஷூ போட்டிருக்காரு, இன்னைக்கு பார்த்தோன்னா இந்த இடத்துல கால் பதிச்சிருக்காரு, அது எவ்வளோ தூரம் உள்ளே இறங்கியிருக்கு அப்படின்ற லெவலுக்கு நோட் பண்ணுவாங்க. ஏன்னா விஜய் பேசுறதுக்கு மட்டும்தான் இவங்களோட பார்க்கறது மட்டும்தான் இவங்களோட வேலையே. அதுக்கு ஏதோ ஒரு வீடியோ போட்டு வியூஸ் சொல்றதா இவங்களோட வேலையே, வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த லெவலில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் எல்லாம் பார்த்தோன்னா விஜய் வந்து அந்த கேரவனுக்குள்ளே போனதுலேருந்து ரொம்ப நுணுப்பாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பார். டிவி பக்கத்தில் போய் உட்காந்துட்டு இருப்பார். இப்படி கூட அவங்க வீட்டில் கூட திட்டுவாங்க, கண்ணுங்கன்னா போயிரு போதி அப்படின்னு, கண்ணு போனாலும் பரவாயில்ல, விஜய் போனால் நான் விட மாட்டேன் அப்படின்னு இப்படியே குறு குறுகுருன்னு பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அப்புறமா விஜய் கேரவன் மேலே ஏறி மஞ்சள் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கும், என்ன நம்மளோட பட்ட பேரை சொல்றாரு, ஆனால் நம்மளுக்கு தான் மஞ்சள் பொடி மாமன் ஒரு பேர் இருக்கே, எங்கே என்ன இழுத்து விட்டுறாதீங்கப்பா தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பாரு அண்ணன். அதுக்கப்புறமா ஈரோடு அப்படின்னு பேசியிருப்பாரு. அப்பா இப்போதான் பார்த்தோன்னா அண்ணனுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும், என்ன நம்மளும் என்ன சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டே அப்படின்னு மாதிரி அண்ணன் பயந்துட்டே இருந்திருப்பாரு. அப்படி ஒரு மஞ்சளுக்கும் அண்ணனுக்கும் ஒரு மிக முக்கியமான கனெக்ட் ஒன்று இருக்கு, வித்தியாசமான கனெக்ட். எப்படிதான் பார்த்தோன்னா இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் அப்படி யோசிச்சு பேச தோணுதோன்னு தெரியல. அந்த லெவலில் பார்த்தோன்னா மஞ்சள் பொடி மாமன்ற கரெக்டான பேர் வச்சிருக்காங்க. அங்கே போய் மஞ்சள் அப்படின்னு விஜய் ஆரம்பிச்சோன்னா அண்ணனுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. சரி ஓகே, விஜய் அதை பற்றி பேசாம ம மஞ்சள் அப்படிங்கிறது ஈரோட்டில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பேசி இந்த பக்கம் போயிட்டாரு. சரி ஓகே, இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு விஜய் அவர்களுக்கு ஒரு எதிராக ஒரு வீடியோ போடணும். என்ன போடணும் நோட் பண்ணிகிட்டே இருந்திருப்பார். விஜய் பேசியிருப்பார், முக்கியமான இடம், நம்மளை பற்றி எங்கேயாவது பேசுவாரா, நம்மளோட பேரை சொல்லுவாரா, நாம் தமிழர் கட்சியை பற்றி எதுவும் பேசுவாரா அப்படின்னு தான் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் ஒவ்வொரு சுற்றுப்பயணத்திலையும் ஒவ்வொரு மாநாட்டிலையும் எதிர்பார்த்துட்டே இருக்கிறது இந்த நாம் தமிழர் கட்சி. ஆனால் அவர் மறைமுகமாக போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. சிங்கம் எப்பவுமே கெட்டு போனதை வேட்டையாடாது, தொட்டு கூட பார்க்காது அப்படின்னு அசிங்கப்படுத்தினாரு. அப்பவும் பார்த்தோன்னா அது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இவங்களும் அந்த லேபிள் எடுத்து குத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா லோட் ஸ்பீக்கர் மாதிரி ஆ ஊன்னு கத்துறதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது அப்படின்னு சொன்னார். அப்பவும் பார்த்தோன்னா அசிங்கப்பட்டாங்க, அது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இவங்களே அந்த லேபிள் எடுத்து குத்திக்கிட்டாங்க. இப்போ நேற்று ஈரோட்டில் விஜய் பேசுனது என்ன அப்படின்னா, களத்தில் இல்லாதவங்களை எதுக்குறது என்னோட வேலை இல்லை, களத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாதவங்களா நான் எப்படி எதுக்க முடியும், நீங்களாம் கேட்குறன்றதுக்காக நாங்கள் எதுக்க முடியுமா பாஸ் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டிருந்தாரு. அது உடனே வந்து நாம் தமிழர் கட்சி தான் விஜய் சொல்றாரு அப்படின்னு நம்ம பசங்களே எடுத்து பரப்புனாங்க. இல்லை நம்ம சொல்லவே இல்லை, இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாரு, நீங்க இன்னுமே அவரே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க, அவரை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்களாடா அப்படின்னு மாதிரி எடுத்து கலாய்ச்சாங்க. சரி, அப்படி கலாய்க்க விஜய் ரசிகர்கள் ஆரம்பிச்சுட்டாங்களே, நம்மளை தான் அந்த இடத்துல கேவலப்படுத்துறாரு, ஆனால் விஜய் ரசிகர்கள் எடுத்து கலாய்க்கிறாங்க, இது நம்மளுக்கு எப்படி ஆப்போசிட்டா மாத்துறது, நம்ம எப்படி பார்த்தோம்னா அதுக்கு வந்து விஜய் அவர்களுக்கு எதிராக மாற்றி நம்ம எப்படி அவரை அந்த இடத்துல கெட்ட பேர் ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பார்த்தோன்னா சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. திமுக நபர்கள் எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோன்னா லேபிள் ஒட்டிக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. திமுக வந்து மக்களுக்கு நல்லது பண்ற அப்படின்ற பேர்ல, மக்களுக்கு இலவசமாக கொடுக்குறன்ற பேர்ல மக்களோட பணத்தை எடுத்து வச்சு இலவசம்னு கொடுத்து அவங்க லேபிள் ஒட்டிப்பாங்க. அந்த மாதிரி இவங்க நம்மளை யாருமே வந்து பெருசாக பேச மாட்டாங்க, நம்ம பேரை கூட சொல்ல மாட்டாங்க, நம்ம கட்சி பேரை கூட சொல்ல மாட்டாங்க, மறைமுகமாக பேசுவாங்க. சரி, அந்த மறைமுகமாக பேசுறது நம்ம தான் அப்படின்னு அந்த லேபிள் எடுத்து இவங்களே ஒட்டிப்பாங்க. அது எவ்வளோ கேவலமாக யாராவது கழுவி ஊற்றிருந்தாலும் கூட அது எங்களை தான் சொல்கிறாங்க அப்படின்னு இவங்களே அந்த லேபிள் எடுத்து ஒட்டிக்கிட்டு இவங்களே பார்த்தோன்னா உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் பார்த்தோன்னா இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை, முக்கியமான கொள்கை, கோட்பாடு அதுதான். அந்த விஷயத்துல நேற்று தளபதி விஜய் பேசுனது எங்களுதான் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம பசங்க எடுத்து கலாய்ச்சாங்க, உண்மைதான். அவங்களால ஒரு ஆளாவே தளபதி மதிக்கலாச்சி போன்னு சொல்லிட்டாரு, தயவு செஞ்சு நீங்க எல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் ஓரமான இல்லைங்க, நாங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் மோதிட்டு இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் ஓரமாக போங்க அப்படின்னு தான் தளபதி சொல்ல வந்தது அப்படின்னு பசங்களாம் எடுத்து ட்ரோல் பண்ணாங்க. சரி, நீங்கள் இப்படி ட்ரோல் பண்ணுறீங்களா, நான் அப்படி விட மாட்டேன், நான் பாரு வேற வேலையில் வர்றேன் அப்படின்னா அண்ணன் உடனே ஒரு வீடியோ வரைக்கும் இருக்காரு. என்ன ஐடியா, ஈரோட்டில் ஈடுபடாத விஜயின் பேச்சு அப்படின்னு. ஈரோட்டில் ஈடுபடாத விஜயின் பேச்சாமா? ஈரோட்டில் ஈடுபடாத விஜயின் பேச்சுன்றதெல்லாம் இருக்கட்டும், ஈரோட்டில் ஈடுபடாத மாஸ் அப்படின்னு இருக்குமானா இல்லை. மொத்த கூட்டமும் பார்த்தோன்னா விஜயக்காக வந்துச்சு. அங்கே இருக்கிற மொத்த கூட்டமும் பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் அவங்களோட ஓட்டே அப்படின்றது விஜய்க்காக அப்படின்றதா இருந்தது. அந்த லெவல் இருந்துச்சு. அதை வந்து மாற்ற முடியாது. அவரோட பேச்சு எப்படி இருந்துட்டு போச்சு அது அப்படின்றது ஒரு விமர்சனம் பண்றாரு. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் எதுவும் பட்டிமன்றத்தில் கலந்துக்கல, அவனோட பெட்டரா நம்ம பேசி பார்த்தோன்னா அந்த பரிசு தட்டிட்டு போவோம் அப்படின்னு. அவர் ஒன்றும் பட்டிமன்ற பேச்சாளர் கிடையாது. மக்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசிட்டு போனாரு. மக்களுக்கு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சுன்னு கேட்டு போனாரு. அந்த மாவட்டத்தோட சிறப்பு அம்சங்களை பேசினாரு. ப்ளஸ் அவருக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வரும்ல, அதுக்கு பதில் சொல்லியிருந்தேன். இதைத்தான் பண்ண முடியும். ஏன்னா இதுதான் டீசெண்டான பாலிடிக்ஸ். இதை தான் பார்த்தோன்னா பண்ணுவாங்க. பட்டிமன்ற பேச்சாளர்கள் தான் உட்காந்துட்டு பார்த்தோன்னா ஒரு டாபிக் கொடுத்தா அந்த டாபிக் வந்து எப்படி பெருசாக்கி இன்னும் கொஞ்சம் போய் எங்கே கொண்டு போய் முடிச்சு ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கிற ஆட்கள் டென்ஷன் பண்ணி அவங்க அவங்கள வச்சு பார்த்தோன்னா ஒரு விளம்பரம் தேடிக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறது இந்த மாதிரியான நாம் தமிழர் கட்சியில் இருப்பாங்க, இந்த குரூப் தான் அதை பண்ணும். அதனால் அவர் ஒன்றும் பட்டிமன்ற பேச்சாளர்லாம் கிடையாது. அவர் ஒரு சாதாரண பொலிட்டீஷியன். அவர் பார்த்தோம்னா மக்கள் கூடான பிரச்சனையை பேசிட்டு போகிறது அவரோட வேலை. இது அவங்க மாதிரி கிடையாது. சரி, பேசிட்டு போயிட்டாரா உடனே வந்து அந்த லேபிள் நம்மளுக்காக ஒட்டிக்கணுமே. இவங்க தான் பேச்சாற்றல பார்த்தோம்னா மிகுந்த வல்லமை உடையவங்களாச்சே. மற்றவங்க லேபிள் எடுத்து இவங்க தானே ஒட்டிப்பாங்க. உருட்டுறது, கதையன் ஆயிரத்தி முப்பத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு இவங்க அண்ணன் கதை சொல்றது எல்லாத்தையும் நம்புற குரூப் தானே. அதனால அடிச்சு விடுவாங்க, பேசிட்டே இருப்பாங்க. அது லெவலில் அண்ணன் பேசியிருக்காரு. விஜயோட பேச்சு அங்கே எடுபடலையாமா. சரி, எடுபடாமல் போயிட்டு வச்சது. உங்க அண்ணனோட பேச்சு இத்தனை வருஷமா போயிட்டு தானே இருக்கு, பதினஞ்சு வருஷமா உங்களோட பேச்சு பேச்சிலே வளர்ந்த கட்சி அப்படின்னு நீங்க தான் பேசிக்கிறீங்க. பேச்சிலே வீழ்ந்துட்டு இருக்கு, அது வேற விஷயம். இப்போ அது முடிஞ்சு அவ்வளோதான், பேச்சிலேயே முடிஞ்சிருச்சு. பேச்சில் வளர்ந்த கட்சி நாம் தமிழர் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ பேச்சிலே அழிந்த கட்சி நாம் தமிழர் அப்படின்னு வந்துருச்சு. அது மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நீங்க பதினஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கீங்களா பஸ், ஏன் பஸ் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல பஸ், என்ன பஸ் இப்படி பண்றீங்க? அதனால தான் விஜய் சொன்னார், களத்திலே நீங்க இல்லை, களத்தில் இல்லாதவங்களால நாங்கள் எதுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு தளபதி சொன்னதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். பதினஞ்சு வருஷமா பேசிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையே அப்படின்ற ஒரு கேள்வியை தவெக தொண்டர்கள், ஏன் திமுக நபர்களே பல பேர் வச்சு ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான கண்டென்ட் தான் அந்த நாம் தமிழர் கட்சி. இது ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையேப்பா, பதினஞ்சு வருஷமா பேசுறீங்க, விஜய் பேச்சு எடுபடலை, உங்க பேச்சு எங்க எடுபட்டு எந்த சீட்டை ஜெயிச்சு எந்த சட்டமன்றத்துக்கு போய் எங்க மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கீங்க, அதுதான் கேள்வி. அது இல்லை. அதனாலதான் விஜய் சொன்னாரு, களத்திலே நீங்க இல்லை, களத்துக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு. நாங்க பல தேர்தலை சந்திச்சிருக்கோம் அப்படின்லாம். தேர்தலை சந்திக்கிறதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா, நான் கூட தான் தேர்தலை சந்திக்கிறேன், ஓட்டு போடுறதில்ல, எ எதுவுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. தேர்தலை சந்திச்செல்லாம் ஒண்ணுமே இல்லை, எதுவுமே பண்ணல. அப்புறம் எப்படி விஜயோட பேச்சு எடுபடாதுன்னு சொல்லலாம்? விஜயோட பேச்சு எடுபடாம போகலாம் இவங்க சொல்ற மாதிரி. ஆனால் நேற்று ஃபயர் ஸ்பீச் தான், அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. இதுவே பார்த்தோம்னா இவங்களுக்கு முடியல. திமுக திட்டார்ல, பங்காளி கட்சி கோவம் வரும், அதனால அவர் பேசிட்டு இருக்காரு. அதுதான் ஒரு விஷயம். சரி, ஓகே, இப்போ களத்தில் இல்லாதவங்க எங்களுக்கு தான் விஜய் சொல்லிட்டாரு அப்படின்னு மாதிரி சொல்றது. அதுக்கப்புறமா ஒரு கிளிப் ஒன்று பார்த்தேன். அந்த கிளிப்பை பார்க்கும்போது பயங்கர சிரிப்பு எனக்கு. என்னன்னா, விஜய் வந்து ட்விட்டரில் வந்து கமெண்ட் போடுறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சாட்டையோட வீடியோலாம் பார்க்குறாரு, நம்ம பேசுனதுக்கெல்லாம் அங்கே ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு, சோசியல் மீடியாஸ் நடக்கிறதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பெருமையாக பேசுறாரு. விஜய் ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ப்ரோ, விஜய் ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறது தப்பு அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் கலாய்க்கிறாராமா.
அதுக்கு உடனே தம்பிகள் ஃபயர் வேற கீழே, ஓ நம்ம அண்ணன் பார்த்தோம்னா பாருங்க விஜய் எப்படி கலாய்க்கிறாரு, எப்படி வச்சு செய்யறாரு அப்படின்னு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு நிஜமான சிரிப்பே வரலையா? அதாவது அரசியல் ஆதாயம் தேடி பார்த்துருப்போம், அரசியல் பிச்சை எடுத்து பார்த்துருக்கீங்களான்னா அது இதுதான். விஜய் அவர்கள் எங்களை எப்படியாவது பேசி ஆகணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்தோம்னா எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நேற்று தளபதி சொன்னதாக தான், நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் பேரை கூட அவர் சொல்ல மாட்டார் அப்படின்றதுக்கு நேற்று பேசின சில ஸ்பீச்சை நம்ம பார்த்துருப்போம். இவங்க அந்த லெவலில் பார்த்தோம்னா அரசியலை வந்து விஜய் கிட்ட இப்படி எடுத்துட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு எங்கள் பேரை சொல்லிடுங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு சொல்லாமே விட்டுட்டாரு. அதனால பார்த்தோன்னா இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, விஜய் அவர்கள் வந்து சாட்டையோட வீடியோ பார்த்துட்டு தான் நேற்று வந்து நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன அப்படின்னு கேள்வியெல்லாம் வந்து சாட்டை திரும்பவும் தான் கேட்டாராமா. சாட்டை வீடியோ பார்த்துட்டு தான் விஜய் அப்படி பேசினாராமா. அவரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார்ல, அதை நோட் பண்ணாலே தெரிஞ்சிடும் அது இந்த தற்கொலை தான் சொன்னாரா அப்படின்றது. விஜய் என்ன சொன்னாரு, நான் எட்டு நிமிஷம் தான் பேசுறேன், ஏழு நிமிஷம் தான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார்னு கேட்டாரு. யாரு சார்னு கேட்டாரு. சார்னு யாரை பேச முடியும்? யாரை பேச முடியும்? மூத்த அரசியல்வாதிகளை பேசுவார். இந்த தற்கொலை விஜய் சார்னு பேசுவாரா? விஜய் வந்து சார்னு மரியாதை பேசும்போதே தெரிஞ்சிருக்கும் இந்த தற்கொலையெல்லாம் அந்த லிஸ்ட்லேயே வரமாட்டா, இவனெல்லாம் பார்த்தோன்னா விஜய் வந்து எந்த லெவலில் கீழே போட்டு மிதிப்பார், விஜய் ஃபேன்ஸ் எந்த லெவலில் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஏன்னா திமுக வந்து எதிரி, இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த நபர்கள் துரோகிகள். அதனால பார்த்தோம்னா அவர் வந்து இவரை சார்னு கூப்பிடுறாராமா. நான் எவ்வளோ நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார் அப்படின்னு விஜய் சார்னு வார்த்தை பதிவு பண்ணும்போது இந்த தற்கொலையாக அந்த லிஸ்ட்லேயே வரமாட்டாருன்றது இவங்க கட்சியில் இருக்கிற நபர்களுக்கே தெரியும். பாவம் இவருக்கு தெரியாமல் போயிடுச்சு. உன்னை சார்னு வேற விஜய் சொல்வார் நம்பிக்கிட்டு இருக்கியா? அது என்னத்தான் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்களா, மரியாதை கேட்டு பிச்சை வாங்குறாங்க. நான் என்னத்தான் விஜய் அப்படி சொல்லிட்டாரு, நாம வீடியோ தான் பார்க்குறாரு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு. இதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ இப்போ இந்த சாட்டை துரைமுருகன், இந்த இடும்பாவனம் கார்த்தி, இந்த சீமான், இவங்க எல்லாருமே வந்து மேடைகளில் இவங்களோட யூடியூப் சேனலில் பார்த்தோன்னா அணில் குஞ்சுகள் அப்படின்றது, அணில் குஞ்சுகள் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, நம்மளை கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் யாரை வச்சு நினைக்கிறீங்க? ட்விட்டர்லையா இல்லை மேடை பேச்சுகள்? ஒன்றும் கிடையாது, நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் தான். இப்போ நான் இந்த வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் ப்ரோ, அதுக்கப்புறமா வந்து இன்ஃபர்மேட்டிக் டைரி அப்படின்னு ஒரு ப்ரோ இருப்பார் அவரு, இங்கே நாங்கள்லாம் பேசுறதை எடுத்து தான் வந்து இவர் வீடியோ போட்டுக்கிட்டாரு, நம்மளுக்கு எங்களுக்கு ரிப்ளை வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் எங்கள் வீடியோ எல்லாத்தையும் பார்த்தோன்னா ஆனால் நல்லா நோட் பண்ணிட்டு இருப்பார். இப்போ அவரோட சேனலை கம்பேர் பண்ணும்போது நம்ம சேனல் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் தான், கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு ரிப்ளை போட்டிருக்காரு பல வீடியோஸை. நான் பார்க்கும்போது தெரியும், என்னடா நீ நான் பேசுறதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த லெவலில் எங்கள் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு தான் ரிப்ளை வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு இந்த சாட்டை துரைமுருகன். அதனால நான் ஒன்று சொல்கிறேன் ப்ரோ, சாட்டை ப்ரோ, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு விட்டுறாதீங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலும் ரிப்ளை வீடியோ உங்களுக்கு போடுவீங்க. அதனால ப்ளீஸ் ப்ரோ, உங்களை தான் அங்கே இங்கே இல்லை, இங்கே பாருங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோ வரும். உங்களை குழப்பும் போது நீங்கள் ரிப்ளை வீடியோ போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து எங்காவது யாராவது உங்களுக்கு அனுப்பி தான் நீங்கள் அதை பார்த்து ரிப்ளை போடுறதுக்கா இருக்கும். அதனால் சிரமம் வேண்டாம், வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறமா ரிப்ளை வீடியோ போடுங்க. எங்கள் வீடியோ என் சேனல் மட்டும் கிடையாது, நான் பாருங்கள் எல்லா சேனல்களாக ப்ரோமோட் பண்ணுறேன். முக்கியமாக வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் ப்ரோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரோ நம்மளோட வச்சு செய்வார். அதுக்கப்புறமா இன்ஃபர்மேட்டிக் டைரி ப்ரோ அவர், இவங்களெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியுது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வீடியோ வரும், நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு ரிப்ளை வீடியோ போடலாம். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறமா விஜய் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நாங்கள் வேணால் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் உங்கள் சேனலை. ஓகே ரைட், அவ்வளோதான். இவங்க அதுக்கப்புறமா இன்னொன்று இன்னும் ரொம்பவுமே கீழ்த்தனமான கேவலமான ஒன்று. இவர் தான் பார்த்தோம்னா கட்சியிலே வந்து கொள்கை பரப்பு செயலாளராச்சு, கட்சியில் மிகப்பெரிய நபராச்சு, சோசியல் மீடியாவில பிரபலமான நபர்களாச்சு. அப்படி இருக்கிறப்போ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ட்விட்டரில் ஒருத்தர் கமெண்ட் போடுவார். நம்ம தளபதி ஃபேன் ஒருத்தர் பார்த்தோன்னா கமெண்ட் போடுவார். இவர் பேசின வீடியோக்கே இல்லை ஏதாவது ட்வீட் போட்டிருப்பார்ல, அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போடுவார். அவருக்கு ஒரு முந்நூறு ஃபாலோவராக இரநூறு ஃபாலோவராக தான் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த நபருக்கு உட்காந்து ரிப்ளை வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பான். சோசியல் மீடியாவில் பேசின ஒரு நபர் எடுத்துகிட்டு வந்து இங்கே ரிப்ளை வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பான். அதாவது விஜய் சோசியல் மீடியாஸில் போடுற மீம்ஸ்க்கெல்லாம் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாருல்ல, சொன்னார்ல, இவரு அப்படிதான் பண்ணுவார். இங்கே அவரோட கமெண்ட்ல வந்து நம்ம பசங்க மீம்ஸ் போட்டு சீமானையும் இந்த சாட்டை திருமணம் வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த ரிப்ளேக்கெல்லாம் உட்காந்து ரிப்ளை வீடியோ போடுறதா கூடி தானே நீ நீ வந்து பேசலாமா விஜய் அவர்கள் சோசியல் மீடியாஸை பார்த்து பார்த்தோன்னா ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. அதை விட இன்னொன்று, இவங்க எந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னே தெரியல. இப்போ அரசியல் எங்க நடக்குது? அந்த காலத்துல தூர்தர்ஷன் ஒரு சேனல் இருந்து அந்த சேனலை பார்த்தோன்னா செய்தி பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்களா, இல்லை அப்படின்னா பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்களா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இப்போ அரசியல் அப்படின்னாலே அரசியல் மட்டும் கிடையாது, எல்லாமே எதுல நடக்குது அப்படின்னா சோசியல் மீடியாஸில் தான் நடக்குது. சோசியல் மீடியாஸில் தான் பாதி பாலிடிக்ஸே நடக்குது. இப்போ எல்லாமே நைன்டி பர்சன்டேஜ் பாலிடிக்ஸ் பார்த்தோன்னா சோசியல் மீடியா தான். அந்த டென் பர்சன்டேஜ் தான் பார்த்தோன்னா மக்களை சந்திக்கிறது, அங்கங்கே போகிறது, பொதுக்கூட்டங்கள் போடுறதெல்லாம். மீதி எல்லாமே சோசியல் மீடியா தான். அரசியல் எடுத்துக்கிட்டாலே இப்போ சோசியல் மீடியா தான். அந்த சோசியல் மீடியாவில் மீம்ஸ் போடுறாங்கல்ல, அந்த மீம்ஸ் தான் பார்த்தோன்னா அரசியலே இங்கே வேற எதுவுமே கிடையாது. டிவிகே தொண்டர்கள் போடுவாங்க, திமுக காரங்க போடுவாங்க, அந்த நாம் தமிழர் குரூப்காரங்களாம் போடுறதில்ல. எல்லாமே பார்த்தோன்னா மீம்ஸு, அங்கே ரிப்ளை கொடுக்குறது, அங்கே ட்விட்டரில் பார்த்தோன்னா கருத்து பேசுறது, இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறது, இதுதான் பார்த்தோன்னா அரசியலாக போயிட்டு இருக்கு. இங்கே இதெல்லாம் இல்லை அப்படின்னா இங்கே பாலிடிக்ஸே கிடையாது அப்படின்ற ரேஞ்சுக்கு இப்போ வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியாஸில் ஒருத்தர் பதிவு போட்டார் அப்படின்னா அந்த பதிவுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க எல்லாருமே. அது இந்த தற்குறியுமே பண்ணுவா. இவனோட கமெண்ட்ல பார்த்தோன்னா நம்ம பசங்க போய் ரிப்ளை போட்டாங்க அப்படின்னா அதுக்கு வீடியோ போடுற அந்த தற்குறி. அந்த லெவலில் சோசியல் மீடியாவோட பவர் இருக்கும்போது அதுக்கு ரிப்ளை கொடுக்காம வேற என்ன பண்ணுவாங்க? இந்த பேசிக் நாலேஜ் அது இருக்கா இல்லையா? இது தெரியுமா தெரியாதான்றது தெரியல. இன்னும் சொல்ல போனா இவங்க தான் அதை முக்கியமாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா சோசியல் மீடியாஸ்லேயே கட்சி வளர்த்த ஒரே நபர்கள் யார் அப்படின்னா இவங்க தான். ஊடகங்கள் எங்களை பார்க்கல, எங்களை கவனிக்கலாம்பாங்க. ஊடகங்கள் பார்த்தோன்னா இவங்களை கவனிக்குது, பார்க்குது, வீடியோலாம் போஸ்ட் பண்ணுறது தெரியும். இவங்களும் பார்த்தோன்னா தனி ஊடகங்கள் வச்சிருக்காங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதன் மூலமாக தான் இவங்க நாம் தமிழர் அப்படின்னு கட்சியை வளர்த்தாங்களே தவிர மக்கள்கிட்டலாம் போய் கிடையாது. சோசியல் மீடியாவில் தான் இவங்க கட்சியை வளர்த்தாங்க. அப்படி இருக்கிறப்ப சோசியல் மீடியாவோட பவர் என்ன அப்படின்றது இவருக்கு தெரியுமா தெரியாதா?
ஏதாவது தெரியுமா தெரியாதா ப்ரோ? விஜய் வந்து பார்த்தோன்னா சோசியல் மீடியாஸில் அரசியல் பண்ணுறாரு அப்படிம்பாங்க. அப்புறம் இவங்களும் பார்த்தோன்னா அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமா நீங்களும் அதில் தான் பார்த்தோன்னா வளர்ந்து வந்தீங்க, இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் இறங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரியும். உங்களை ஏற்றுறக்கும் அதே சோசியல் மீடியா தான், உங்களை இறக்குறக்கும் அதே சோசியல் மீடியா தான். அதனால் சோசியல் மீடியாஸில் கருத்து போட்டாங்க அப்படின்னா அதுக்கு ரிப்ளை பண்ண தான் செய்வாங்க யாராக இருந்தாலும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பார்த்தோன்னா அவரோட அக்கௌண்ட் ட்விட்டர் பேஜில் பார்த்தோன்னா ட்வீட் போடுறாரு. அதுக்கு பார்த்தோன்னா பிரேக்கிங் நியூஸாக மாறுது, அது அங்கங்கே வைரல் ஆகுது. முதல்வர் இப்படி பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தா நம்ம உட்காந்து பேசுகிறோம், மக்கள் மத்தியில் போகுது, நியூஸ் சேனல்ஸில் நியூஸ் போடுறாங்க. ஏன் உங்கள் அண்ணன் அவர் போடுறதும் அதே மாதிரி தான். விஜய் போடுறது, விஜய் பண்ணுறதே பொலிட்டிக்ஸ் பார்த்தோம்னா நீங்கள் சோசியல் மீடியா தான் சொல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லா சேனலும் நியூஸ் சேனல்ஸில் பிரேக்கிங் அதுதான். கட்சி ஆரம்பிக்கும் போது லெட்டர் பேட் கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிண்டல் பண்ணாங்களே, லெட்டர் பேடில் கட்சி ஆரம்பிச்ச விஜய் அப்படின்னு. அந்த லெட்டர் பேடு கட்சி தான் பார்த்தோம்னா நேஷனல் நியூஸ் வரைக்கும் போய் இந்தியா முழுக்க பரவச்சு ரெண்டே நாளில் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றது. அது சோசியல் மீடியாவோட பவர். அந்த சோசியல் மீடியாவிலையும் பார்த்தோன்னா நெகட்டிவான விஷயங்களும் தளபதிக்கு எதிராக கட்டமைக்கும் போது அதை பார்த்துட்டு யாராக இருந்தாலும் ரிப்ளை பேசதாயா செய்வாங்க. யார் யா நீ? ஒரு ஈரோடு மாநாடுக்கு போனார் அப்படின்னா அங்கே இருக்கிற நபர்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், பேச முடியும். ஆனால் சோசியல் மீடியாவில் போட்டால் எல்லாருமே பார்க்குறாங்க அப்படிங்கும்போது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரிப்ளை பண்ண தான் செய்வா. இதுதான் பார்த்தோன்னா ரியாலிட்டி. இந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட புரிதல் கூட இல்லாத ஒரு தற்குறி எப்படி பார்த்தோன்னா கொள்கை பரப்பு செயலாளராக ஆனாரு, எப்படி பார்த்தோன்னா இவர் ஆக்குனாங்க அப்படின்றது நம்மளுக்கு புரியல. கொள்கை பரப்பு செயலாளர், பரப்புன்னா என்ன? எல்லா பக்கம் பரப்புறது. எப்படி பரப்புறாரு? சோசியல் மீடியாவில் தான் பரப்புறாரு. அப்படின்னா என்னது? ஸ்ட்ராங்கான பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது சோசியல் மீடியா தான். அந்த சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு தான் பார்த்தோன்னா இவங்க கொள்கையை பரப்புறாங்க. ஆனால் கொள்கையெல்லாம் அண்ணா பரப்ப மாட்டார், வேற எதையோ பரப்பாரு. மஞ்சள் பொடி இருக்குன்னா தூவி பார்த்தோன்னா பரப்புவார், அதுதான் பண்ணுவார், அது வேற விஷயம். சோசியல் மீடியா பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு முக்கியமான அத்தியாவசிய தேவையாக இருக்குது இப்போ அரசியலுக்கு பொறுத்த வரைக்கும். மற்ற இதுக்குன்னு வேற வேறெல்லாம் தள்ளி வச்சுங்க. பாலிட்டிக்ஸ் அப்படிங்கும்போது அதுதான், அதில் தான் பார்த்தோன்னா பரப்புறது, அதுக்கு தான் உங்களை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சோசியல் மீடியாஸில் வர விமர்சனங்களுக்கு விஜய் பார்த்தோன்னா இதில் ரிப்ளை பண்ணதாயா செய்வார். என்னது ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு தற்குறியா நீ? அது கூட தெரியலையா? அப்போ இந்த தற்குறியெல்லாம் விஜய் பேர் சொல்லி வேற கூப்பிடுமா என்ன? அதனால தான் விஜய் பார்த்தோன்னா இவங்களாம் சீன்றது கூட இல்லை போகிற இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லாத இடையில ப்ரோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சாட்டை ப்ரோ மற பார்த்துட்டே மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிற மீன் மறந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அந்த மூணு சேனல்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ரைட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கல்ல நம்பிக்கிறேன். பசங்கிட்டலாம் நம்பி சொல்லியிருக்கேன், ஏ அண்ணா சாட்டை திரும்ப எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாரா, அடுத்த வீடியோ பாரு கொஞ்சம் லேட் ஆகாது சீக்கிரமாக போட்டுருவாருன்னு நான் சொல்லி வச்சிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அதுதான் முக்கியமானது, பண்ணிக்கங்க அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிறது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம டாபிக் வரும். அப்போ இன்னும் டாபிக் முடியலையான்னு கேட்பீங்க, முடிச்சுக்கலான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு எது பேசினாலும் புரிய மாட்டேங்குது. தற்கொலைங்களுக்கு பார்த்தோன்னா என்ன சொல்லி தான் புரிய வைக்கிறதுன்னு தெரில, அந்த லெவல் இருக்குது இவங்களோட பேசியல். அதனால தான் விஜய் பார்த்தோன்னா இவங்களை பற்றி பேசவே மாட்டுறாரு, ஒதுக்கி விட்டு போயிட்டாரு.
சரி, ஓகே. சோசியல் மீடியாஸில் பவர் தெரியாத தற்கொலைகள் பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸ்லேயே அரசியல் பண்ணுவாங்க. சோசியல் மீடியாஸ்லேயே பார்த்தோம்னா நாங்கள் வளர்ந்தோம் அப்படின்னு பெரிய அளவு பேசிப்பாங்க, அதுலேயே அழிஞ்சு போவாங்க. அதுதான் நடந்துட்டுருக்கு. அது நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே எனக்கு இவங்களை பற்றி பேசுறதுக்கு தோணலை. தோணும், ஆனாலும் பேச வேணாமே. விஜயே கடந்து போயிட்டாரு. இந்த குரூப்புக்கு நாம உட்காந்து வேறு வீடியோ போட்டுக்கிட்டு எதுக்கு? அப்புறம் எதுக்கு பூரா இவ்வளோ நேரம் போட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது ஒன்றும் இல்லை, காலையில் ஒரு சின்ன டென்ஷன், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஆளுங்களை வச்சு செஞ்சால் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. அதுக்கப்புறமா கொஞ்சம் எந்திரிச்சு போகணும் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக அடுத்த வேலையில் பார்க்கலாம் அப்படின்றக்காக ஒன்லி டைம் பாஸ் கண்டென்ட் தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்களும் டைம் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லிட்டு உங்கள் வேலையை நீங்கள் ரிலாக்ஸாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வின் பண்ணிக்கிறேன். அப்படியே முக்கியமாக சாட்டை துரைமுருகன் ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டன்ன்றது எப்படி இருக்குன்னு தெரியும்ல? பெல் பட்டன் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. மஞ்சள் பொடி பற்றியெல்லாம் பேசும்போது பெல் பட்டன் பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? நான் மஞ்சள் பொடி யூஸ் பண்ணுறதே பார்த்தோன்னா நீங்கள் பெல் பட்டன் எடுத்து தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம பசங்களை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, புதுசாக யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான்.